அன்புக்குரியவர்களே வணக்கம். இரக்கத்தின் கடவுள், மன்னிப்பின் கடவுள் என்றெல்லாம் நாம் கடவுளை போற்றி புகழ்கிறோம். அந்த கடவுளே இன்றைய நற்செய்தியில் உங்களை எனக்கு தெரியவே தெரியாது என்று சொல்கிறார். யாரை தெரியாது என்று சொல்கிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து? நெறிகேடாக செயல்படக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உங்களை எனக்கு தெரியாது என்று சொல்வது மட்டுமல்லாமல் என்னை விட்டு அகன்று போங்கள் என்றும் கண்டிப்பாக கூறுகிறார். ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் நெறிகேடான செயல்களை செய்வதில்லை. அவர்கள் பாறையின் மீது கட்டிய வீட்டைப் போல உறுதியாக இருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே அந்த இல்லத்தினுடைய அடித்தளமாக இருந்து அந்த இல்லத்தின் கற்பாறையாக மாறிவிடுகிறார். நாமும் கடவுளுடைய இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடந்து நெறிகேடான செயல்கள் அனைத்தையும் விடுத்து ஆண்டவரை புகழ்வோம், அவர் புகழ் பாடுவோம். ஆமேன்.